ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி 15/11/2024 அன்னைக்கு அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட 4.5 மாசம் 140 நாட்கள் அந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. இப்படி அந்த சனி பகவான் கும்பராசியில வக்ரமாகிறாங்க. மேலும் கும்பத்திலேயே தான் வக்ரமாகி பின்னோக்கி நகர்ந்து மேலும் வக்ர நிவர்த்தியும் அடைகிறார். கும்பத்திலேயே தான், வேற எந்த ராசிக்குள்ளேயும் பயிற்சி ஆகலை. இந்த சனி வக்ர பலனானது துலா ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். சனி 5ஆம் இடத்துல இருக்கார் துலாத்திற்கு. 5ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்வை செய்து கொண்டிருக்கிறார். சனியினுடைய வக்ர அமைப்பும் சனியினுடைய வக்ர பார்வையும் என்ன செய்ய போகுது துலாத்துக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரொம்ப பயப்படவெல்லாம் வேண்டாம். என்ன அப்படின்னா, இது வந்து சனி வக்ரமாகுது அப்படின்னா வருஷம் வருஷம் சனி வக்ரமாயிட்டு தான் இருக்கும். எப்பெல்லாம் பூமி சனி இருக்கக்கூடிய திசையை நோக்கி இந்த சனிக்கு பக்கத்துல நெருக்கமா இருக்க, சனிக்கும் பூமிக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் எப்பெல்லாம் குறையுதோ அப்பெல்லாம் சனி வக்ரமாகும். சனி வக்ரம்னா முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்குவாங்க. ஒரு கிரகம் வக்ரமாகுது அப்படின்னா, ஒரு கிரகம் ஒரு ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு, கிளாக் வைஸ்ல சுத்திட்டு இருக்கு. ஸோ அதை பூமி கிராஸ் பண்ணி போறாரு. எப்படி ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கிற ஒரு வண்டியை 70 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போற வண்டி எப்படி ஓவர்டேக் பண்ணி போகுதோ, ஓவர்டேக் பண்ணும்போது என்ன தெரியும்? ஸ்லோவா போற வண்டி பின்னோக்கி நகர்ற மாதிரி தெரியும் வேகமா போறவங்களுக்கு, இல்லையா? இப்போ நம்ம பூமியில இருக்கோம், நம்மளுக்கு சனி பகவான் பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா பூமி இப்போ சனி இருக்கக்கூடிய பகுதிக்கு போயாச்சு, சனியை கடந்து வர போறார். முதல்ல சனியை துரத்திட்டு போறாரு, அதுக்கப்புறம் சனியை கடந்து வெளியே வர போறார். சனியை கடக்கும்போது அந்த சனி பகவான் பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். இப்போ நம்ம இங்க இது என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நல்லா நல்லா பாருங்க, ரெண்டு கிரகமும் பக்கம் பக்கம் இருந்தா தான், பூமியும் சனி பகவானும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் ரொம்ப குறைவா இருந்தா தான் கிராஸ் பண்றதையும் நம்ம உணர முடியும். இப்போ ரெண்டு வண்டி ஒரே நேர்கோட்டில் போனா தான், பக்கம் பக்கம் போனா தான் ஒரு வண்டி வேகமாகவும் ஒரு வண்டி குறைவாகவும் போகுது அப்படிங்கிற பட்சத்துல இன்னொன்று வக்ரமாகிற மாதிரி தெரியும், அதான் பின்னோக்கி நகர்ற மாதிரி தெரியும். ஸ்லோவாக போகிற வண்டி பின்னோக்கி நகர்ற மாதிரி தெரியும். இப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு கிரகம் வக்ரமாகுது அப்படின்னா அது பூமிக்கு பக்கத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். பூமிக்கு பக்கத்துல இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ பூமிக்கு பக்கத்துல இருந்ததுன்னா அந்த கிரகத்தினுடைய ஒளிக்கதிர்கள் பூமியின் மீது அதிகமாக படும். பூமியின் மீது அதிகமாக படும்போது அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் பூமிக்கு அதிகமாக இருக்கும். அப்போ சனி வக்ரமாகுது அப்படிங்கும்போது சனியினுடைய ஒளி பூமிக்கு அதிகமாக படுது. காரணம், பூமிக்கும் சனிக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி ரொம்ப ரொம்ப குறைவு.
ரெண்டும் பக்க பக்கத்தில் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சனியினுடைய ஒளிக்கதிர் பூமிக்கு அதிகமாக படுதுன்னா சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக போகுது அடுத்து வரக்கூடிய 4.5 மாசம். இதனால துலா ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல சனி பகவான் 5ஆம் பாவத்துல இருக்கார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, 5ஆம் பாவத்துல சனி இருக்கிறது நன்மையானா கண்டிப்பா நன்மை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய மைனஸ் இருக்கு, இருந்தாலும் நிறைய பிளஸும் இருக்காங்க. 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கு அப்படின்னா முதல்ல குழந்தைக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்கு அந்த சனி பகவான் முழு உத்தரவாதம் தருவார். அது வக்ரமாயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்படணும், அவ்வளவுதான். இப்போ ஹாஸ்பிட்டல் போகணும், ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், பிடிக்கணும், இதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் தாமதப்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பு லாஸ்ட் மினிட்ல கிடைக்கும். ஆனா கண்டிப்பா கிடைக்கும், உறுதியா நடக்கும் அப்படிங்கறது நம்பலாம். உங்களுடைய சுய ஜாதகத்துல 5ஆம் இடம் பாதிக்கப்படாம 5ஆம் இடமும் 2ஆம் இடமும் தொடர்பு பெற்று தசாபுத்தி நடந்ததுன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் குழந்தை பேர் அப்படிங்கிறது உறுதியா கிடைக்கும். இப்ப 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமாகிறதுனால என்ன விஷயம் நடக்குது அப்படின்னா நல்லா பாருங்க. உங்களுடைய திட்டங்கள், மனசுல பட்ட விஷயங்கள் அதுதான் சரி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பிடிவாதம் காட்டுவீங்க. நான் பிளான் பண்ணதை செய்யணும், அதுதான் சரியா வரும், நீங்களாம் சொல்றதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி உங்களுடைய எண்ணத்துக்கும் உங்களுடைய சிந்தனைக்கும் அதிக முக்கியத்துவம் தருவீங்க. பிறர் நன்மையே சொன்னாலும் அது நம்மளுக்கு சரின்னு படாது. அப்போ உங்களுடைய விருப்பத்தை நடத்தி கொள்வதில் பிடிவாதம் காட்டக்கூடிய ஒரு சுபாவத்தை அந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுத்துட்றாரு. குழந்தை பிறப்புக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அதே போல குழந்தைகளுக்கும் சற்று மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. படிச்சிருக்கிற குழந்தைகள்னா படிப்புல நல்ல ஒரு கான்பிடன்ட் லெவல் அதிகமாகும். நல்லா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். நல்லா படிப்பாங்க, நல்லா புரிஞ்சுக்குவாங்க, அனுபவ கல்வி அப்படிங்கிறது கிடைக்கும். வேலையில டென்ஷன் ப்ரெஷர் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் அத்தனையும் சமாளிச்சு அத்தனை பேருக்கு முன்னாடியும் தனியா தெரிவிங்க. அந்த சனி வக்ரமாகிறது அதுதான் பாசிட்டிவா. இங்க எவ்வளவு பேர் இருந்தாலும் நம்மளுடைய வேலை, நம்மளுடைய வேலைப்பாடு, நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது தனியா தெரியும். ஸோ அந்த திறமையை பயன்படுத்தி உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதோ, பொறுப்புகள் அதிகரிக்கிறதோ உண்டாகக்கூடிய ஒரு சூழலை உண்டாகுது. ஆனால் வருமானம் அப்படிங்கிறது என்னதான் பதவி உயர்வு ஆனாலும் பொறுப்புகள் அதிகரித்தாலும் வருமானம் அப்படிங்கிறது ஏறத்தாழ முன்னாடி என்ன வாங்கினீங்களோ அதே வருமானம் தான் இருக்கும். இப்போதைக்கு அந்த வருமான உயர்வை கொடுக்காது. ஆனால் பதவி பொறுப்பு எல்லாமே அதிகரிக்கும், பொசிஷன் சேஞ்ச் ஆகும்.
இந்த காலகட்டம் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தேவையான நல்ல நபர்களுடைய பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்வீர்கள். உங்களுக்கு இது இது செஞ்சா நம்ம டெவலப் ஆகும், இது இது செஞ்சா நம்மளுக்கு நல்லது அப்படின்ட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அதை செய்யக்கூடிய நல்ல ஒரு மனம் படைத்த நபர்களோட பழக்க வழக்கம் ஏற்படும். இந்த கோடாரி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. கோடாரி கதை தெரியுமான்னு தெரியல. இந்த கோடாரி சந்தன மரத்தை வெட்டிட்டே இருந்துதான். கோடாரி என்னதான் ஆயுதமா இருந்தாலும் வெட்டுற மரம் சந்தன மரம். அப்போ கோடாரியும் மணக்கு தான் அப்படின்ற மாதிரி நம்ம சேரக்கூடிய ஆள்கள் சந்தனம் போல இருந்தா நம்ம கோடாரியா இருந்தாலும் நம்ம சைடும் மனம் வரும் அப்படிங்கிறத அந்த சனி பகவான் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. வளர்ச்சிக்கான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு வேலையை அந்த சனி கொடுத்துட்டாரு. என்ன அதுல கொஞ்சம் போராட்டங்களை கொடுப்பார், சின்ன சின்ன கஷ்ட நஷ்டங்களை கொடுத்து உங்களை மேலே கொண்டு வர்றதுக்கு உண்டான வேலையை செய்வார். மனசுக்குள்ள நல்ல அனுபவத்தை ஏற்படுத்துவார். என்னென்ன விஷயங்கள் யார் யார்கிட்ட எப்படி பேசணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற அனுபவங்களை ஏற்படுத்துவார். சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுத்து அந்த அனுபவத்தை ஸ்ட்ராங்கா மனசுக்குள்ள விதைப்பார். இன்னும் ஒரு 30 வருஷத்துக்கு நீங்க இப்படிதான் இருக்க போறீங்க, என்னென்ன விஷயங்களை செய்ய போறீங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான பிளானிங்கை, திட்டத்தை இந்த காலகட்டம் வகுத்து தரக்கூடிய வேலையை அந்த சனி பகவான் செய்வார். அதே போல அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அது கண்டிப்பா நெகட்டிவான பலனை கொடுத்துரும். ஷேர் மார்க்கெட்டோ அது இதுன்று ரொம்ப அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த காரியத்தில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுது. கவனம் வேணும். தெய்வீக விஷயங்கள்ல நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு உண்டான சூழ்நிலையை சொல்லுது. சனி வக்கரமாயிடுச்சுன்னா உடனே குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துருங்க. துலாத்துக்கு நல்ல காலம் அப்ப இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ சனி 5ல இருக்காரு. ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார் இல்லையா? இப்போ 7ஆம் இடத்தை பார்க்கும்போது அங்க என்ன சார் நடக்குது அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதா கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கருத்து வேறுபாடுகள், நான் சொல்றது தான் சரி அப்படின்னு சொல்லி நீங்க பேசுவீங்க, இல்லை நான் பேசுறது தான், நான் சொல்றது தான் சரி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அது நீச்ச வீடு, சனியினுடைய நீச்ச வீடு உங்களுக்கு 7ஆம் இடமா வருது. அப்போ உங்க கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்கிறது. கணவனுக்கோ மனைவிக்கோ வேலை இல்லாமல் இருந்தது இந்த காலகட்டம் வேலை கிடைச்சிடும். வேலைக்காக முயற்சி செய்யறாங்கன்னா கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை சொல்லுது. தொழில் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும். வாழ்க்கை துணைக்கு தொழில் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். மனைவியினுடைய அல்லது வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
உங்களுக்கு சமுதாயத்தில் கடந்த காலத்தில் இருந்த ஒரு இன்னல்களெல்லாம் இல்லாமல் சமுதாயத்தில், அதாவது நட்பு வட்டாரத்தில் அக்கம் பக்கத்தினர்கிட்ட உங்களுக்குன்னு உண்டான ஒரு தனி மதிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வேலையை செய்யுது. சுயதொழில் செய்கிறீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப் அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் போட்டு செஞ்சால் என்ன அப்படிங்கிறது தோணும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு மட்டும் இங்கே கொஞ்சம் கவனம் வேணும். தொழில் சார்ந்த பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் உண்டு. அதிகமான பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். அடுத்தது அந்த சனி பகவான் 11ஆம் இடத்தை பார்க்குறார். லாபஸ்தானத்தை சனி பார்க்குறாருங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன வந்தாலும் சமாளிக்க முடியும். எது வந்தாலும் உங்களால் மேனேஜ் பண்ணி அடுத்த லெவலுக்கு அதை எடுத்துகிட்டு போக முடியும். இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். 11ஆம் இடத்தை சனி பார்க்கறது அப்படிங்கிறது, வக்ரமாக பார்க்கறது அப்படிங்கிறது பாசிட்டிவான விஷயம்தான். என்னென்னலாம் பிளான் பண்ணுறீங்களோ அதெல்லாம் சரியா, அதெல்லாம் கண்டிப்பாக நடந்தேறும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. செய்யக்கூடிய செயலுக்கு உண்டான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? சரியா? அடுத்து ரெண்டாம் இடத்து சனி பகவான் பார்க்கிறார், கூடவே குருவும் பார்க்கிறார். ரெண்டாம் இடத்தை குருவும் சனியும் சேர்ந்து பார்க்கறதுனால பொருளாதாரத்துக்கு பெருசா தடைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அந்த நம்ம சம்பாதிக்கிற விஷயத்தையும் பொருளாதாரத்தை சேவிங்ஸ் பண்ற விஷயத்தையும் எப்படி அதிகரிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுப்பீங்க. கண்டிப்பா அந்த பொருளாதாரத்தை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வேலைகளும் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. நம்ம எப்படியெல்லாம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த இன்கம் சோர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த சோர்ஸ்ல நிறைய மாற்றங்கள் வரும். அந்த ஆதாரங்கள், அதாவது வருமானத்திற்கு உண்டான ஆதாரங்கள் ஸ்ட்ராங்காக மாற்றப்படும். அதுல சில மாற்றங்களும் ஏற்படும் அப்படிங்கறத சொல்லுது. அதே போல குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கடைசியில சமாதானமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது அப்படிங்கிறத சொல்லுது. பொருளாதாரத்துல இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். கெட்ட பழக்க வழக்கங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதுல இருந்து வெளியே வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அதே போல வந்து கண்ணு சம்பந்தமா, காது மூக்கு தொண்டை சம்பந்தமா இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் சொல்லுது. இப்போ சனி வந்து வக்ரமாகிறதுனால நல்ல விஷயங்கள் நிறைய இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவும் இருக்கு இல்லையா? நெகட்டிவா பாசிட்டிவா மாத்திக்கிறது என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை மட்டும் வழிபாடு பண்ணக்கூடாது. மற்ற எந்த கிழமை வேணாலும் போகலாம். அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் இருக்கிற சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க.